நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் பன்னிரண்டு. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தைக் கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வாறே உங்களுக்கு முன்னிருந்த இறைவாக்கினர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. அற்புதமான ஆச்சரியமான பேறுகள் இன்று சிந்தனைக்கு எமக்கு தரப்படுகின்றன. இயேசுவின் இந்த போதனைகளை கேட்க பெருந்திரளான மக்கள் அவரிடம் வருகின்றனர். மலை பிரதேசத்தில் இடம்பெற்ற இந்த போதனையே மலை பிரசங்கம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த மலை பிரசங்கம் மத்தேயு நற்செய்தியின் ஐந்தாம், ஆறாம், ஏழாம் அதிகாரங்களில் இடம்பெறுகின்றன. இயேசு தமது பகிரங்க பணியை தொடங்கிய வேளையிலே இந்த பிரசங்கம் இடம்பெறுகின்றது. இயேசுவின் இந்த போதனை புத்தம் புதிய போதனை, அனைவரையும் ஆச்சரியத்தில் நிறுத்துகின்ற போதனை. இவை பழைய ஏற்பாட்டு கட்டளைகளைப் போன்றோ பத்து கட்டளைகளைப் போன்ற கட்டளைகளோ அல்ல. முன்னெப்போதும் யாராலும் சொல்லப்படாத வாழ்வின் ஒழுக்க நெறிகள் இவை. இவற்றை இயேசு அதிகாரத்தோடும் ஞானத்தோடும் போதிப்பது மக்களை மேலும் வியப்பில் ஆழ்த்தியது எனலாம்.
நீதிக்காக பசிதாகம் கொண்டோர், இரக்கமுடையோர், தூய உள்ளத்தோர், அமைதி ஏற்படுத்துவோர் யாவரும் பேறு பெற்றவர்கள். அதே வேளையில் ஏழைகள், அழுபவர்கள், கனிவுடையோர் போன்றோரும் பேறு பெற்றவர்களே. ஏன்? இன்னும் மேலாக நீதிக்காக துன்புறுத்தப்படுவோரும் இயேசுவுக்காக துன்புறுத்தப்படுவோரும் பேறு பெற்றவர்கள் என்கின்றார் இயேசு. எதற்காக? இப்போதனைகள் அன்று மட்டுமல்ல, இன்று எமக்கும் பெரும் சவாலாகவே உள்ளன. இந்த பேறுகள் எம்மை நிறைவாழ்வுக்கு அழைத்துச் செல்லுகின்றன. நாம் தூய்மையின் உச்சத்தை அடையவும் விண்ணக மாட்சியில் பங்கு கொள்ளவும் பயணிக்க வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட பாதையே இதுவாகும். இது நன்கு செப்பனிடப்பட்ட பாதை. மகிழ்ச்சியை கண்டடைந்து கொள்வதற்காக வகுக்கப்பட்ட விரிவான பாதை இது. இயேசுவின் இந்த போதனைகள் எமது உள்ளத்திலும் எமது வாழ்விலும் அடிப்படை மாற்றங்களை ஏற்படுத்த நம்மை அழைக்கின்றன. இதனை இலகுவாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. முதலிலே அனைத்து விதமான தன்னல போக்குகளில் இருந்தும் மண்ணக பற்றுக்களில் இருந்தும் பாவங்களில் இருந்தும் நாம் விடுதலை பெற வேண்டும். இயேசுவின் இந்த சவால் நிறைந்த போதனையை இன்று சிந்திப்போமாக. ஒவ்வொரு பேற்றையும் தியானித்து மன்றாடுவோமாக. தியானத்துடனான செபம் மூலமே ஒவ்வொரு பேற்றையும் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். செபம். ஆண்டவரே, தூய்மையான உள்ளத்தை எங்களுக்கு தாரும், அப்போது உம்மை நாங்கள் கண்டடைந்து கொள்வோம். ஆமென்.